கடுமையான ஒரு கஷ்டத்தை கொடுத்து துன்பத்தை கொடுத்து அல்லாஹு ரபுல்லாலமின் உழுக்கு எடுத்து உன்னுடைய ஈமானை நான் பரிசோதிக்கிறேன் என்ற ஒரு நிலையில அல்லாஹ் ஆக்கிட்டான் தாங்க முடியாது எல்லாம் ஆக்கினா அல்லாஹ் உத்தம தோழர்கள் அல்லாவின் தூதரவுடைய பாசனையில் பயிற்றுவிக்கப்பட்டு அந்த உத்தம சகாபாக்களுடைய ஈமானை அப்படியே உழுக்கு எடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் சூரத்து கடுமையான வறுமையில குளிரோடைய கொடுமையில அவ்வளவு கஷ்டத்திலும் கூட துயரத்திலும் கூட இந்த மார்க்கத்துக்காக களத்தில் நின்று அப்படிப்பட்ட நேரத்தில் நேரத்திலும் கூட அல்லாஹு அவருடைய ஈமானை அப்படி பரிசோதிச்சு பார்த்தான் அல்லா சொல்லி காட்டுகிறான் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் உண்மைதான் சொன்னார்கள் அவர்களுக்கு ஈமான் அதிகரித்தது வழிபடுதலையும் அதிகரித்தது இந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு கடுமையான இழப்புகள் கஷ்டங்கள் துயரங்கள் வரும் என்பதை சொன்னார்கள் கண்கூடாக பார்த்தார்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலையில இன்றைக்கு நாம் இருக்கிறோமா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி நம்முடைய ஈமானை பரிசோதி பரிசோதிக்கப்படக்கூடிய நிலையில இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா ஒவ்வொரு அதனால இஸ்லாமிய மார்க்கம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது சிறைச்சாலை அதுனியா சிஜனு மூமினின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து அன்பு கூறிய சகோதரர்களே அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த இஸ்லாத்தை வாழ்வேலாக கொடுத்து அதன் அடிப்படையிலே இந்த உலக வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து வருகிறோம் இன்றைக்கு வாழக்கூடிய மக்கள் ஈமான்னா என்ன முஸ்லீம்னா என்ன குரான் என்ன சொல்கின்றது அல்லாவுடைய தூதர் நபி வளைய சொல்ல போல் என்ன சொல்கின்றார்கள் ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த உலக வாழ்க்கையில எப்படி இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும் இறை நம்பிக்கை என்பது அது ஒரு வார்த்தை அல்லங்க அது ஒரு வாழ்க்கை வாழ்க்கையை எப்படி இந்த உலகத்தில் ஒரு மூமின் ஒரு முஸ்லிம் எப்படி வாழ வேண்டும் அது எப்படி அது உளவில் ரீதியான மன ரீதியான ஏன்னா அல்லாவை சரியான முறையில் அறிந்து அவன் எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவன் பண்பு மிக்கவன் அவன்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி படைப்புலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு இறைவனை நாம் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவனை குறித்து நாம் அறிந்தவர்களாக தெரிந்தவர்களாக வாழக்கூடியவர்களாக இறை இருக்க வேண்டும் எப்படி ஒரு கட்டிடத்துக்கு அஸ்திவாரம் முக்கியமோ அதே போலத்தான் மறுமை வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அஸ்திவாரமே இந்த இறை நம்பிக்கை இறை நம்பிக்கை இல்லாமல் நாம் எத்தனை இபாதத்துகள் நன்மையான காரியங்கள் செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்ப அந்த இறை நம்பிக்கையே நாம் சரியான முறையில் இந்த உலக வாழ்க்கையில் விளங்கி வாழ இருக்க வேண்டும் ஏராளமான கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் இருக்கின்றது ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் இந்த உலக வாழ்க்கையோடு முடிந்துவிடும் எப்படி இறைவன் அந்த இறைவனுடைய தன்மை என்ன இறைவன் வைக்கக்கூடிய சோதனையை எப்படி அணுகுவது அது எப்படி புரிந்து கொள்வது ஏன்னா நாளுக்கு நாள் தற்கொலைகள் பெருகி கொண்டே போதா பாத்தீங்களா தற்கொலைகள் பெருகி கொண்டே போகின்றது மன அழுத்தத்திலே இந்த உலகம் போய்கொண்டே இருக்கின்றது இதற்கான ஒரே தீர்வு படைத்த ஒரே இறைவனை கொண்டு அதன் யார் வாழ்க்கையை அவர்களுக்கு இங்கேயும் சிறப்பான வாழ்வை ஏற்படுத்துவோம் மறுமையிலும் சிறந்த ஒரு வாழ்க்கையை கொடுப்போம் என்று தான் அல்லாஹூ ரொல்லாலும் சொல்லி காட்டுகிறான் இறை நம்பிக்கையை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறோம் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் ஆசைப்படுகிறோமே அல்லாஹு ரபுல்லாலமின் இந்த இறை நம்பிக்கைக்கு அல்லாஹு ரபுல்லாலமின் தரக்கூடிய பரிசு வல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாதி உலாய்க்க ஹஸ்காபுல் ஜன்னதி உம் ஃபீஹா ஹாலிது யார் இறை நம்பிக்கை கொண்டு நல்ல காரியங்கள் செய்கின்றார்களோ அவர்கள்தான் சொர்க்கவாசிகள் அதில நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் பர்மனன்ட்டாக சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த உலக வாழ்க்கையில யார் அல்லாஹு ரப்புல்லாலமின் வாழ்க்கையை கொடுத்து அல்லாவை மட்டும் ஏற்று இந்த உலக வாழ்க்கையில யார் வாழ்கின்றார்களோ அதனால்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இந்த பூமியில் உள்ளவற்றை அனைத்தும் உங்களுக்காக நான் படைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்லி காட்டு உங்களுக்காக தான் இதை எல்லாத்தையும் நான் படைச்சிருக்கிறேன் நீ என்னை ஏற்றுக்கொள் படைப்புகள் யார் சிறந்தவர்கள் தெரியுமா இன்னும் ஆமனு ஆமிலு சாலிஹாத்தி உலாய்க்கும் ஹைருள் பரியா அல்லா காட்டுகிறான் படைப்புகளே யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால் நல்ல மனிதர்கள் என்று சொன்னால் அல்லாவை ஏற்றுக்கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு அதன் அடிப்படையில யார் நன்மையான காரியங்களை செய்கின்றார்களோ அவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான படைப்புகளை விண் உலகத்தையும் சரி மண் உலகத்தையும் சரி இப்படி ஏராளமான படைப்புகளை அல்லாஹு ரபுல்லமின் தந்திருக்கிறானே அப்படிப்பட்ட அந்த இறைவன் இந்த உலக வாழ்க்கையில் மூமினாக முஸ்லிமாக வாழக்கூடிய நமக்கு இறைவன் பல்வேறுபட்ட மன ரீதியான உலகில் ரீதியான பல்வேறுபட்ட கஷ்டத்தை நமக்கு கொடுப்பான் நீங்கள் நம்பிக்கை கொண்ட ஒரே காரணத்திற்காக மனிதர்கள் சோதிக்கப்பட மாட்டீர்கள் என்று நினைத்து விட்டீர்களா அல்லா கேட்கிறார் அப்ப அல்லாவை நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில ஒரு மூமினுக்கு சோதனைகள் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும் இதை ஒருத்தர் சரியான முறையில் நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட கஷ்டங்கள் உயிர இழப்புகள்ல ரொம்ப சிரமப்பட்டு நொந்து நூலாயி வாழ்க்கை வெக்ஸாயி என்னங்க என் பையன் நீட்டுத் தேர்வுல எக்ஸாம்ல ஃபெயிலாக போயிட்டான் நானும் இந்த உலக வாழ்க்கை விட்டு போய் என்று அவர்கள் போவார்கள் நாம் போகலாமா எப்படி ஒரு முஸ்லிம் அணுக வேண்டும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அல்லாவின் நாட்டமின்றி இந்த உலகத்தில் எந்த உயிரினம் வர்ணிக்காது ஒரு உயிரினம் மர்ணிக்கிறது என்று சொன்னால் அது அல்லாவுடைய பண்றது இல்ல அல்லாவுடைய நாட்டம் அல்லாஹ் ஏற்படுத்திருக்கிறான் என்று அதை சரியான முறையில் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக ஒரு மூமி நிற்க வேண்டும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் எந்த துன்பமானாலும் அதன் அல்லாவின் நாட்டத்தை கொண்டே நடக்கின்றது இதை வர ஒரு அடிபட்டுச்சு பார்த்து தான் வருகிறேன் ஒரு அடிபட்டு ஏதோ ஒரு காயம் ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது மனநீதியான கஷ்டங்கள் இதை எல்லாம் கொடுப்பது அல்லாஹ் அவன் நான் ஏற்படுத்திருக்கிறான் நமக்கு இதை சரியான முறையில் ஒருவன் புரிந்தார் என்று சொன்னால் இப்படிதாங்க அல்லாஹை நம்பிக்கை கொள்ளணும் அல்லாஹை நம்பிக்கை கொண்டுருக்குறேன் அல்லாஹை நம்பிக்கை கொண்டுக்கிறேன் இதை தொழுது நோன்பு வைக்கிறேன் தக்காத கொடுக்குறேன் பொருளாதாரத்தை வாரி வணங்குறேன் இது மட்டும் அல்ல அல்லாஹ் அப்புல் ஆலமீன் வைக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டத்தையும் சோதனையும் எப்படி அணுகி புரிந்து கொண்டு இந்த உலக வாழ்க்கையில் யார் வாழ்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான இறை நம்பிக்கை அல்லாஹ் என்று சொன்னால் உள்ளங்கள் நடுங்கி விட வேண்டும் ஒரு இறை நம்பிக்கையாளர் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் நீங்கள் இறை நம்பிக்கையாளர் என்று சொன்னால் அல்லாஹ் என்று கூறப்பட்டால் உங்களுடைய உள்ளங்கள் பயந்து நடங்கி விட வேண்டும் இன்றைக்கு இருக்கிறார்களா இன்றைக்கு வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்களா இன்றைக்கு நம்முடைய மக்கள் தொழுகைக்காக ஐந்து நேரம் வாங்க சொல்லப்படுகின்றது பள்ளிவாசல் பக்கம் வரமாட்டோன்றோ வியாபாரத்தில் மோசடி பிஸ்மில்லா சொல்லிக்கிட்டு தாயத்தை தகுடு இங்கே போடப்படும் என்று போட வைத்துக்கொண்டு மக்களை ஏமாத்தி கொண்டு பல்வேறுபட்ட வேலைகளை செய்து வருகிறார்களே அப்போ செஞ்சித்து பாருங்க அல்ல என்று கூறப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்கி விடக்கூடியவர்களாக ஒரு இறை நம்பிக்கையால் இருக்க வேண்டும் அவன் தான் அப்ப இப்படிப்பட்ட தன்மை நம்மிடத்தில் இருக்கின்றதா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் விதியை உங்களுக்கு எதற்காக ஏற்படுத்திருக்கிறோம் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பிற்காக நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் உங்களுக்கு கிடைக்கப்பட்டதனால் நீங்கள் கருவம் கொள்ளாத இருப்பதற்காக அல்லா கொடுத்திருக்கிறானா அல்கம் ஆட்டம் போட மாட்டேன் இந்த உலகத்துல ஆணவம் கொள்ள மாட்டேன் என் அல்லா இப்ப வச்சிட்ட வசதி வாய்ப்பு அல்லா கொடுத்துட்டானே என்று ஆட்டம் போடாமல் அழகான முறையில் அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் வாழக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் அதனால் தான் நபிகள் நாயகும் சல்லல்லா வலிசம் சொல்லி காட்டுகிறார்கள் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மட்டும் அல்லாஹூர் அபுல்லாலமின் பிரத்யேகமாக கொடுக்கக்கூடிய தன்மைகள் வேற யாருக்கும் கிடையாது இந்த உலகத்தில் அவர்களுக்கு ஏதேனும் நன்மை ஏற்பட்டால் அதுலா அல்லாஹ் தான் எங்களுக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாவை புகழக்கூடியவர்களாக இருப்பார்கள் அவர்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் துயரங்கள் சோதனைகள் துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டால் பொறுமையை மேற்கொள்வார்கள் சபு செய்வார்கள் அவர்கள் இந்த இந்த பண்பு வேறு யாருக்கும் அல்லா கொடுக்கலங்க நமக்கு அல்லா கொடுத்திருக்கிறார் இதை விளங்கி சரியான முறையில் வாழக்கூடிய மும்பினாக இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நான் உண்மையான இறை நம்பிக்கையாளன் இந்த உலகத்தில் இதை புரியாம நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்தோம் என்று சொன்னால் சாதாரண சின்ன சின்ன கஷ்டங்கள் துயரத்துக்கெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில செய்தா அப்படியே நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க ரொம்ப எச்சரிக்கையோடு கவனத்தோடு இந்த உலக வாழ்க்கையில வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இப்ராஹிம் அலை சொல்லாம் எதற்காக இந்த பிரச்சாரம் ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த உலக வாழ்க்கையில சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் அந்த சொர்க்கம் செல்வதற்கான ஒரு வாழ்க்கையை இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் அல்லாவிடத்துல இறை திருப்தியை பெற வேண்டும் எப்படி இப்ராஹிம் அலி சொல்லாம் அல்லாவுடைய திருப்தியை பெற்றார்களோ அவருடைய குடும்பத்தார்கள் பெற்றார்களோ அதே போன்று நாமும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்து மாத கால தொடர் பெற்றார் அப்ப அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலி அவருடைய வாப்பா மூமினா அவருடைய தந்தை மூமினாக இருந்தாரா அப்போ எப்படி இப்ராஹிம் அலிசல்லாம் மூமீனாக இருந்தார்கள் யோசிச்சிருக்கிறோமா சிந்திச்சு பார்த்திருக்கிறோமா ஆனா இன்றைக்கு நான் எப்படி இருந்து கொண்டு இருக்கிறோம் எங்க வாப்பா மூமினு நானும் மூமினு எங்க வாப்பா அப்துல் ஹமீது என் பேர் அப்துல் முகமது இப்ராஹிம் இப்படிதானே இன்றைக்கு பல பேர் அப்படித்தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்ததனால் நான் இஸ்லாமிய குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் தவிர இறை நம்பிக்கை நான் என்ன முஸ்லிம்னா என்ன ஆனால் இப்ராஹிம் அலேஸ்லாம் எப்படி இறை நம்பிக்கையாள ஆனார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அவர் இறை நம்பிக்கை கொண்ட அடியாராக இருந்தார் எப்படி இறை நம்பிக்கை கொண்ட அடியாராக இப்ராஹிம் அலேஸ்லாம் மாறினார் அல்லாஹ் அவருடைய தன்மைகளை அவருடைய வாழ்க்கையை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே என்ன இப்ராஹிம காண உமத்தன் காணத்தில் பலம் எக்கும் உஷிருக்கீன் இப்ராஹிம் ஒரு சமுதாயமாகவும் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடப்பவராகவும் சத்திய நெறியில் நின்றவராகவும் இருந்தார் அவர் இணை கற்பிப்போராக இருந்ததல்ல வாழ்க்கையில அப்ப எப்படிங்க தன்னுடைய தந்தை சிலைகளை வணங்கக்கூடியவராக இருந்தார் ஆனால் இப்ராஹிம் அலை இஸ்லாம் குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அவர் இறை நம்பிக்கை ஆளார் என்று எப்படி ஆனார் யோசிச்சுக்கிறோமா ஆனார்கள் தெரியுமா அல்லாஹ் கொடுத்த பகுத்தறிவை கொண்டு படைப்புகள் யார் யார் படைத்தவன் என்பதை அழகான முறையில் சிந்தித்து ஒரே இறைவன் என்று ஏற்றுக்கொண்டார்கள் பார்க்கிறார்கள் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரத்தையும் மண்ணை வைத்துக் கொண்டு நீங்கள் எப்படி அதை கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு நன்மையும் தீமையும் செய்ய முடியாத ஒரு சிலையை நீங்கள் வைத்துக் ஆனால் நம்முடைய என்னுடைய இறைவன் கிழக்கு சூரியனை உதிக்கிறான் மேற்கில அதை மறைய வைக்கிறான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அவருடைய அல்லாவை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிப்பு ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையில் வாழ்ந்த ஏராளமான கஷ்டங்கள் துன்பத்தை அப்படியே நீங்கள் எடுத்து பாருங்கள் அந்த இறை நம்பிக்கையை சரியான முறையில் அதை விளங்கினால்தான் இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மூமின் என்று சொல்லக்கூடியவன் அல்லா வைக்கின்ற அழைத்து சோதனைகளையும் பொறுத்து கொண்டு சகித்துக்கொண்டு வாழ்க்கை எனக்கு ஹைருன் வாழ்க்கை தான் சிறந்தது நிலையானது என்று அதற்காக வாழக்கூடியவனாக ஒரு மூமின் ஒரு முஸ்லிம் இருப்பான் எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் எடுத்து பாருங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இறை நம்பிக்கையாளர்களுக்கு தூதரவுடைய வாழ்க்கை வரலாற்றிலே உங்களுக்கு பாடங்கள் படிப்பனைகள் இருக்குது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே ஏராளமான நபிமாருடைய வாழ்க்கை வரலாறு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே அதுல அய்யூப் நபியை பத்தி அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுகிறான் ஐயூப் நினைவு கூறுங்க எனக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டது நீ கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் இறைவா எப்படிப்பட்ட வார்த்தை பத்திகளா எப்படிப்பட்ட வரிகள் பத்திகளா அவ்வளோ கஷ்டத்தில் நோய்வாய்பட்டு துன்பத்திலும் துயரத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யாரா நீ நீதான் எனக்கு கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன் நமக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டார் ஒரு தலைவலி வந்தாலே அப்படியே வெக்ஸாயி ஏங்க வரல தலைவலி வந்துச்சுங்க பள்ளிவாசலுக்கு போக மாட்டோம் ஒரு துயரம் ஏற்பட்டால் அப்படியே வெக்ஸாயி போயிடுறோமே ஆனால் ஐயோலை செல்லாவுடைய வாழ்க்கை அந்த வார்த்தை எப்படி இருந்தது இது போன்று வாழ்ந்து பாருங்கள் அல்லாஹு ரப்புல்லாலுமே நம்முடைய வாழ்க்கையை இங்கே அழகான முறையில் சிறப்பாக்கி இங்கேயே நம்மை சிறந்தவர்களாக மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லா தருவான் அல்லா சொல்லி காடுகிறான் இது படிப்பினையாகும் சொல்லக்கூடிய வாழ்க்கை வரலாறுகள் எங்களுக்கும் குரான் இருக்கின்றது என்று பார்த்து பார்க்காமல் படிக்காமல் போய்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில இழப்புக்குள்ளாகி மறுமைக்கும் இழப்புக்குள்ளாக போய்விடும் அப்ப நம்முடைய வாழ்க்கையில திருமுறை குரானை எடுத்து படித்து நபிகள் நாயகம் சல்லல்லா வலை செல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் எடுத்து பாருங்கள் அவ்வளோ கஷ்டத்தையும் துன்பத்துக்கும் மத்தியிலும் கூட எப்படி வாழ்ந்தார்கள் ஏராளமான கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்தான் தன்னுடைய மனைவி மீது மேலே அவதூறு பரப்பிட்டானுங்க அப்போ எப்படி இருக்கும் பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ரெஸ் மன அழுத்தத்தில் எவ்வளோ கஷ்டத்தில் எப்படி வாழ்ந்திருப்பார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா வலை செல்லம் எப்படி வாழ்ந்தார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா வலை செல்லம் இன்றைக்கு நான் எப்படிங்க வாழ்கிறோம் இன்றைக்கு பெரும்பாலுடைய முஸ்லீமுடைய வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்றது தொழுகைக்கு நேரத்தை ஒதுக்குவது கிடையாது ஒரு பயானு கூப்பிட்டா அதுக்கு ஆர்வம் காட்டுறது கிடையாது ஜும்மா தொழுகைக்கே பெரும்பாலான சகோதரர்கள் இன்றைக்கு கலந்து கொள்வதே கிடையாது பல பேரை பார்க்கிறோம் அந்த அளவுக்கு ஏன் இந்த உலக வாழ்க்கையுடைய இன்பம் அதுல மூழ்கிவிடக் கூடியவர்களாக இன்றைக்கு போய்கொண்டே இருக்கிறார்கள் இறை நம்பிக்கை ஆழமாக பதிவு சொன்னால் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்திருந்தார்கள் சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக பள்ளிவாசலுக்காக தொழுவதற்காக என்னை இந்த உலக வாழ்க்கையில் நல்லவனாக சிறந்தவனாக மாற்றக்கூடிய ஒரு பாடத்தை அல்லாஹ் ரபுல்லாலமே நமக்கு இந்த இஸ்லாத்தை தந்திருக்கிறானங்க நபிகள் நாயும் சல்லல்லா வலை செல்லம் அவர்களை தூதராக அல்லா தந்திருக்கிறானே அவ்வளவு கஷ்டத்திலும் கூட நபிகள் நாயகம் சல்லல்லா வலை செல்ல முடிய வாழ்க்கை எனது தொழுகை எனது வணக்கு எனது வாழ்வு எனது மரணம் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது ஒரு மூமீன் ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இந்த உலக வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கையை அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் தங்களுடைய குடும்பத்தையும் அதே போன்று கட்டியமைப்பேன் இறை நம்பிக்கையுடைய பிரதிபலன் அதனால்தான் தங்களுடைய வாழ்க்கையில ஏராளமான கஷ்டங்கள் துயரங்கள் வரும் போது கூட மறுமை வாழ்க்கை தான் நமக்கு சிறந்தது அதுதான் நிலையானது என்று சொல்லி அதற்காக ஆசைப்பட்டே வாழ்ந்தார்கள் நபிகள் நாயகன் இன்றைக்கு நமக்கு ஏராளமான வாய்ப்புகள் நேரங்கள் எவ்வளவோ அல்லாஹூர் ஆலமீன் தந்திருக்கிறான் பல பேர்களுடைய நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஈமானை பரிசோதுவதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தலை கடுமையான ஒரு கஷ்டத்தை கொடுத்து துன்பத்தை கொடுத்து அல்லாஹ் குரா புல்லாஹலவின் குளுக்கு உன்னுடைய ஈமானை நான் பரிசோதிக்கிறேன் என்ற ஒரு நிலையில அல்லாஹ் ஆக்கிட்டான்னா தாங்க முடியாது சகாபாக்கள் எல்லாம் ஆக்கினான் அல்லாஹ் உத்தம தோழர்கள் அல்லாஹ்வின் தூதுரனுடைய வாசனையில் பயிற்றுவிக்கப்பட்டு அந்த உத்தம சகாபாக்களுடைய ஈமானை சதீத் அவருடைய ஈமானை அப்படியே எடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் சுரகுல அலக்ஸாப்ல சும்மா இல்லங்க கடுமையான வறுமையில் குளிரோடைய கொடுமையில் அவ்வளோ கஷ்டத்திலும் கூட துயரத்திலும் கூட இந்த மார்க்கத்துக்காக களத்தில் நின்று அப்படிப்பட்ட நேரத்திலும் கூட அல்லாஹ் கூட புல்லாழமின் அவருடைய ஈமானை அப்படியே பரிசோதித்து பார்த்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் உண்மைதான் சொன்னார்கள் அவர்களுக்கு ஈமான் அதிகரித்தது வழிபடுதலையும் அதிகரித்தது உண்மையை தான் சொன்னாங்க இந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு கடுமையான இழப்புகள் கஷ்டங்கள் துயரங்கள் வரும் என்பதை சொன்னார்கள் கண்கூடாக பார்த்தார்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலையில இன்றைக்கு நாம் இருக்கிறோமா அல்ல அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி நம்முடைய ஈமானை பரிசோதிக்கப்படக்கூடிய நிலையில இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா ஒவ்வொரு யோசிப்பாரு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் எப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இஸ்லாமிய மார்க்கம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது சிறைச்சாலை ஜன்னத்துல் காஃபிரின் இஸ்லாம் என்னும் சொல்லக்கூடிய அந்த சிறைச்சாலையின் அடிப்படையில் உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள் அல்லது தான் நபிகள் நாயகம் சல்லல்லா வலை சொல்லம் அவர்கள் அந்த சகாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு இறை நம்பிக்கையுடைய ஒரு மூமீன் எப்படி இருக்க வேண்டும் என்பதே ஒரு மரத்தின் ஓமையாக ரசூலா சொல்றார் ஒரு மரம் இருக்கின்றது அதனுடைய இலைகள் உதிர்வதில்லை உராய்வதில்லை அந்த மரம் பேர்ச்ச மரம் அது இருக்கணும் ஒரு மூமின் எவ்வளவுதான் கஷ்டங்கள் துயரங்கள் இந்த உலக வாழ்க்கையில நமக்கு ஏற்பட்டாலும் என்னுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இழந்தாலும் நான் இழக்க மாட்டேன் எவ்வளவு பேர் இந்த உலகத்துல பாக்குறோம் மண்ணு துணி செய்தியை கேட்கிறோமே மே மாசம் கூட போன வருஷம் குடும்பத்துக்காக துபாய் சென்றவர் குடும்பத்தையே இழந்த சோர்க்கும் எப்படி இருந்தது வாழ்க்கையில இதை எப்படி ஒரு மூமின் எப்படி அணுகுவது அதை எப்படி எதிர்கொள்வது எங்க வாப்பா போயிட்டார் நானும் போயிடுறதா அவர்களுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் நாங்கள் அல்லாவுக்கே உரியவர்கள் அவனிடமே திரும்ப செல்ல போகிறோம் அவர்களுக்கு தான் அல்லாவிட மன்னிப்பும் அருளும் இருக்கின்றது அவர்கள் தான் நேர்வழி பெற்றோர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறாங்க இப்படி இருக்கும் இருக்கணும் வாழ்க்கையில் ஒரு பூமி இப்படி அணுக வேண்டும் அவன் வர ஏற்படக்கூடிய கஷ்டத்தை துன்பத்தை அப்ப இப்படிப்பட்ட அந்த ஈமான் அதற்கான சிறப்புகள் அந்த ஈமானுடைய முக்கியத்துவத்தை குறித்து சொல்கிறோமே அந்த ஈமான் நம்முடைய வாழ்க்கையில் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லா சொல்லி குரான் எடுத்து ஓதுங்கன்றான் குரான் ஓதப்பட்டால் வசனங்கள் கூறப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லா சொல்லி காட்டுகிறானே இன்றைக்கு எந்த வீட்டில் அங்கே குரான் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் தாவா பண்ண போறோம் ஒவ்வொரு வீட்டிலும் சீரியல் தான் ஒரே சினிமா தான் ஒரே பணம் தான் வீட்டில் குரான் எடுத்து ஒரு அரை மணி நேரம் எடுத்து படிக்கக்கூடிய ஒரு வீட்டை பார்க்க பாருங்க எப்படிங்க ஈமான் அதிகரிக்கும் திருமுறை குரான் சொல்லக்கூடிய போதனையை படிக்கின்ற போதுதானே நம்முடைய ஈமான் அதிகரிக்கும் அமல்கள் அதிகரிக்கும் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களாக நாம் மாறுவோம் நம்முடைய குடும்பம் உருவாகும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் யார் நேர்வழி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு நேர்வழியை அதிகப்படுத்துவோம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் யார் நேர்வழியோடு ஓரிட கொள்கையை கடைபிடித்து அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் யார் இந்த உலக வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நேரான வழியை காட்டுவோம் இன்னும் அவர்களுக்கு அதிகப்படுத்துவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் அப்ப சொல்லக்கூடிய செய்திகள் அதெல்லாம் நபிகள் நாயகும் சல்லல்லா உலும் சொல்லி காட்டுறாங்க ஈமான் என்பது அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் அதில் முதலாவது ஆயுளாக இல்லல்லா இறுதியாக இருப்பது பாதையில் ஒருவருக்கு துன்பம் ஏற்படக்கூடிய ஒரு பொருளை அகற்றுவது சிரமத்தை ஏற்ப அகற்றுவது ஊழப்பட்ட கிளைகள் இதில் ஒரு ஒரு கிளை என்பது அ தகுரு சத்ருல் ஈமான் தூய்மை ஈமானுடைய பாற்றுன்னு நாங்கள் ரசூலுள்ளோம் அல் மினல் ஈமான் ஈமான் என்பது என்பது ஈமானுடைய நம்முடைய வாழ்க்கையில் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் பாயா இருப்பார் பேச்சில் கரெக்டாக இருக்கும் ஒழுக்கத்தில் சிறந்தவராக இருப்பார் வியாபாரத்தில் மோசடி பண்ண மாட்டார் ஒரே இறைவனை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக இருப்பார் இப்படி வாங்கோம் என்று சொன்னால் தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்புக்குரியதாக மருமையிலும் வெற்றி பெறக்கூடியதாக அமையும் இறுதியாக அல்லா சொல்லி அல்லாஹ் விதித்ததை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவும் நமக்கு அணுகாது இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாவே சார்ந்திருங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே இந்த உலகத்துல அல்லாஹ் எதை கொடுத்தானோ எதை எடுத்தானோ எதை நமக்கு விதித்தானோ எல்லாம் அவனுடைய நாட்டம் தான் என்று உறுதியாக நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மன்னித்து மன்னிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மா முதல் உரையை நிறைவு இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்